Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கடும் பால் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்களான்னா இந்த கடும் பால் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து மாடு வந்து கன்று ஈன்றது. இப்போ அந்த பாலை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கடும் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது சீம்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் எடுக்காதீங்க, செகண்ட் டே வந்து எடுத்துக்குங்க. எதுக்காக ச ஃபஸ்ட்டு டே வந்து எடுக்காமல் செகண்ட் டே நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் கடும் பால் எடுத்தீங்களன்னா அது வந்து நல்லா ஒரு திக்னஸ் இருக்கும், நம்மளால் வந்து சாப்பிட முடியாது. நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிங்களன்னா நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஒரு கேக் மாதிரி நமக்கு கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நாள் கிடைக்கக்கூடிய அந்த சீம்பால் வந்து கன்றுக்கே வந்து நம்ம கொடுத்துடணுங்க. ஏன்னா அதுதான் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து பாலை எடுத்து இது போல் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் டே வந்து நல்லா வந்து பாலும் நல்லா ஊறி வரும். அந்த சமயத்தில் இது மாதிரி நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ அரை லிட்டர் அளவுக்கு நான் பாலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பஃபியாக நல்லா ஸ்மூத்தாக வர்றதுக்காக நான் ஒரு முட்டையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுக்கு, சோம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்ந்த மாதிரி நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அந்த வாசனை இல்லாமல் இப்போ நம்ம முட்டை வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, முட்டையோட வாசனையும் அந்த சீம்பாலோட வாசனையும் நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நம்ம நல்லா இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வரும். எந்த அளவுக்கு இது போல் நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு கேக் மாதிரி ஒரு சூப்பரான சீம்பால் கடும்பால் வந்து கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கிட்டுங்க. திரும்பவுமே நம்ம இதை நாம் கலந்து தான் கொடுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆறு வந்து நீங்கள் கருப்பட்டி அப்படி இல்லைன்னா சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இது கூட நான் வெல்லம் தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கிட்டிங்களான்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதிகமான ஸ்வீட் சாப்பிட்றது இருந்தால் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். ஏன்னா இப்போ நம்ம கலந்து விடுறதாங்க, இதுக்கு பின்னாடி நம்ம எந்த பொருட்களும் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இது இந்த வெல்லம் வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு முறை நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டாண்டை வந்து இதில் போட்டு விட்டுடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க சீம்பாலை வந்து சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, இது போல் சேர்த்து விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே இட்லி மூடியே போட்டு விட்டுட்டு ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த மூடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ ஒரு கத்தியை வச்சு நம்ம செக் பண்ண இப்போ நம்ம கத்தியை வச்சு நல்லா வெந்து வந்திருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டி வராமல் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து விட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நீங்கள் கழுத்து போட்டு ப்ராப்பராக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே நம்ம கட் பண்ணியும் சர்வ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் ஓரங்கள் பார்த்து எடுத்து விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம கழுத்து விட்ட பிறகு அதிலிருந்து அப்படியே வந்து நழுவி வந்துருச்சு. கீழே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டி வராமல் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு பீஸுகளை நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பீஸ் எடுத்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக நமக்கு சீம்பால் கடும்பு வந்து கிடைச்சிருக்கு. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த சீம்பால் ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த சீம்பால் ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Bye.